இந்த மீன் உடையாமல் அதே சமயம் இந்த மீன் வாசனையோட ஃபிஷ் பிரியாணி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி இந்த ஃபிஷ் பிரியாணியை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதோட இதோட மெஷர்மெண்ட் எல்லாமே கால் கிலோ அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன், அதை மெஷர் பண்ணிக்கோங்க. நான் இந்த ஃபிஷ் பிரியாணி செய்கிறதுக்கு நாக்கு மீன் எடுத்திருக்கேன். அதில் வந்து அதிகமாக முள் இருக்காதனால எடுத்திருக்கேன். சில டைம் உடஞ்சா கூட அந்த முள் வந்து சாப்பாடில் செய்கிறாதுன்றக்காக கால் கிலோ தான் செய்கிறதுனால நாலு மீன் மட்டும் வறுக்கிறேன். அதில் கொஞ்சமாக வீட்டு மிளகாய்த்தூளும் ரெட் சில்லி பவுடர் சால்ட்டு போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வீட்டுக்கு மீன் வறுக்கிறதுக்கு மசாலா போடுவீங்களா, அந்த மாதிரி போட்டு இந்த கார்ன்ஃப்ளவர் அரிசி மாவெல்லாம் போடாமல் மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. மீனை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, தனியாக செப்பரேட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது அந்த மீன் வறுத்த எண்ணெய் இருக்குல்ல, அந்த எண்ணெயை வச்சு தான் நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ நீங்கள் அந்த எண்ணெயை கொஞ்சம் அதிகமாக ஊற்றி மீன் வறுத்துக்கோங்க. யூஸ்வலாக நீங்கள் வந்து இந்த மீனோட ஸ்மெல் ஹெவியாக இருக்கும் பார்த்தீங்களா, இந்த வஞ்சர மீன், காணாங்கத்தா அந்த மாதிரி மீனில் வந்து இந்த ஃபிஷ் பிரியாணி ஃபிஷ் பிரியாணி செஞ்சிங்கன்னா நல்ல ஸ்மெல்லோடு இருக்கும். இந்த மீனில் கொஞ்சம் ஸ்மெல் கம்மியாக தான் இருந்தது. இந்த மீனோட ஸ்மெல் வந்து கம்மியாக தான் இருந்தது. இந்த ஃப்ரை பண்ண ஸ்மெல் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. நீங்கள் வேணால் அந்த மாதிரி மீனில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அந்த மீன் வறுத்த எண்ணெய் இருக்குல்ல, அதை அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கால் கிலோ அரிசி தான் செய்ய போகிறேன், அதனால் அந்த எண்ணெயே தே போதுமான அளவுக்கு இருந்தது, அதனால் அதை சேர்த்துக்கிட்டேன். கால் கிலோ பிரியாணிக்கு ஒரு ஒன்றரை வெங்காயம் போல் அரிஞ்சு வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறம் லவங்கம் ஒரு அஞ்சு போல் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் ஒரு மூணு போல் சேர்த்துக்கிறேன். பட்டை ஒரு ரெண்டு பீஸ் போல் சேர்த்துக்கிறேன். இதே அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கால் கிலோவுக்கு இவ்வளோ ஸ்பைஸ் இந்த ஸ்பைசஸ் இருந்தால் போதும். அதிகமாக இருந்தால் ரொம்ப ஹெவியாக இருக்க மாதிரி இருக்கும். அதுவும் வந்து நம்ம ஃபிஷ் பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ ஸ்பைசஸ் அதிகமாக போட்டால் இதோட டாமினேஷன் தான் அதிகமாக இருக்கும். அந்த ஃபிஷ் ஸ்மெல்லோட டாமினேஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் சொல்கிறேன். ஆனியனை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த மீன் வறுத்த எண்ணெயில் அதை வதக்கும் போதே அந்த மீனோட ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. கொஞ்சம் ஆனியன் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி புதினா ரெண்டுமே சேர்த்துப்போம் ஒரே டைமில். கொத்தமல்லி புதினா சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பட்டை லவங்களோ லவங்கத்தோட ஸ்மெல் டாமினேஷன் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு புதினா கொத்தமல்லியோட ஸ்மெல்லுமே டாமினேஷன் பண்ணும். அதனால் நம்ம அதை கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துப்போம். ஒரு ஒரு ஸ்பூன் போல் ரெட் சில்லி பவுடரை மட்டும் சேர்த்துருக்கேன். நான் வேறு எந்த பொடியுமே இதுக்குள்ளே சேர்க்கலை. ரெட் சில்லி பவுடர் மட்டும் போதும். கால் கிலோ அரிசினால ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரா ஸ்மெல் போன உடனே நம்ம இந்த ஸ்பைசஸ்ஸு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே கம்மியாக போடுறதுக்கு ரீசனே வந்து சேம் ரீசன் தான். சேம் சைஸில் இருந்தால் தக்காளியுமே நீங்கள் ஒன்றரை தக்காளி போட்டால் போதும். நான் ஒரு ரெண்டு தக்காளி போல் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சைஸ் கம்மியாக இருந்ததால், வெங்காயத்தை விட தக்காளி சைஸ் கம்மியாக இருந்ததால் அது நல்லா போட்டு வதக்கி எடுத்துப்போம். தக்காளியும் நல்லா கொல கொலன்னு வ வதங்கி வரட்டும். அதுக்கு அது வதங்கிறதுக்காக நான் கொஞ்சம் சால்ட் சேர்த்துருக்கேன். சால்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். மொத்த ஹோல் பிரியாணிக்குமே சால்ட் டேஸ்ட் வரணுன்றதுக்காக. தக்காளி எப்போவுமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு விட்டால் சீக்கிரம் நம்மளுக்கு குழஞ்சிரும். அது குழஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த வறுத்த மீன் இருக்குல்ல, அதை வந்து நம்ம அதை அதுக்கு மேலே வச்சு மறுபடியும் லோ ஃப்ளேம்லேயே மூடி போட்டு வச்சுருவோம். அதோட ஸ்மெல்லாம் வந்து அதில் இறங்கணும். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அந்த மூடி போட்டு ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அதை மூடி போட்டு அதுக்கப்புறம் திறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக அது உடையாத அளவுக்கு, ஏன்னா ஸ்ட்ரீம் வர ஆயிருக்கு, ஆல்ரெடி வெந்தும் இருக்குது, அது உடையாத அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டு தொக்கோட கிளறி விட்டு மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மூடி போட்டுருங்க. இந்த ஒரு மூணு ஸ்டெப் மட்டும் கரெக்டாக செஞ்சுருங்க. ஃபஸ்ட்டு இந்த ஆயிலு, மீன் வறுத்த ஆயிலே வந்து பிரியாணி செய்யறதுக்கு யூஸ் பண்ணுறது. ப்ளஸ் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தொக்குக்கு மேலே பிரியாணி வச்சு ஸ்டீம் பண்ணுறது, அதுக்கப்புறம் தொக்கோடு போட்டு அந்த ஸ்டீம் பண்ணுறது. இதை பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா அந்த பிரியாணியில் மீன் ஸ்மெல் வர்றதை யாராலையும் தடுக்கவே முடியாது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அந்த மீனை எல்லாத்தையும் நம்ம செப்ரேட் பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுருவோம். ரீசன் என்ன, சாப்பாடு இப்போ தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுட்டு தானே தம் போட போகிறோம் அரிசியை. அதனால் மீன் வந்து அப்படியே விட்டால் குழஞ்சிரும். அதனால் செப்ரேட் பண்ணி எடுத்து பிளேட்டில் ஒரு ஓரமாக வச்சுருவோம். இதுக்கப்புறம் நாம் தண்ணி சேர்க்க வேண்டியதான். நான் அரிசி ஆல்ரெடி அளவெடுத்து கழுவி ஊற வச்சுட்டேன். பாஸ்மதி அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். நான் வீட்டு அரிசிலலாம் செய்யலை. வீட்டு அரிசியில் செஞ்சால் எனக்கு வந்து தண்ணியோட அளவு வந்து மேபி ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு ரெண்டரை கப்புக்கு வைக்கணும்னு நினைக்கிறேன். பட் நான் பாஸ்மதி ரைஸ்னால் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு நான் எப்போவுமே வைக்கிறது ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு வைப்பேன். அதே அளவுக்கு இப்போ நான் சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதி வரட்டும்னு நான் அப்படியே விட்டுட்டேன். இந்த தண்ணி வந்து கொதிக்கும் போதே நல்லா அந்த மீனோட மீனோட ஸ்மெல் வந்து வந்துச்சு. பட் இதில் கொஞ்சம் லைட்டாக தான் வந்துச்சு. நான் சொன்ன மீனுங்களாம் நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லா வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த பேக்ரவுண்டில் வர வாய்ஸ் வந்து என் பொண்ணோடு தான். அவள் வாய்ஸ் கொடுக்கும்போது கூடவே இருந்து கத்திட்டு இருக்கா. எதை வேணால் பிடிச்சி அடக்கி வைக்கலாம், என் பொண்ணை பிடிச்சி அடக்கி வைக்க முடியாது. விளையாடிட்டு இருக்கா, கத்திட்டு இருக்கா. இப்போ நம்ம தண்ணி தண்ணியில் அரிசி சேர்த்துட்டு அதை பிளேட் போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி மேலே வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா தண்ணி இல்லாமல் நம்ம எடுத்து தம் போடும் போது தான் வந்து மீன் வந்து குழையாமல் இருக்கும். ப்ளஸ் தம்மும் வந்து நல்லா தண்ணி இல்லாமல் தன் தம்மாகும். இந்த மாதிரி கொதி வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து சாப்பாடு நல்லா மெ வெந்து மேலே வந்துருச்சு.
இதுக்கப்புறம் நம்ம வந்து தம் போடுற டைம் வந்துருச்சு. அப்படியே சாப்பாடு எல்லாத்தையும் ஈக்குவலாக நம்ம கிளறி விட்டுட்டு அதுக்கு மேலே ஃபிஷ்ஷை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து அடக்கிடுவோம். எல்லாமே குட்டி குட்டி ஃபிஷ்ஷாக இருந்தது. கொஞ்சம் பெரிய பெரிய ஃபிஷ்ஷை செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். அதோட அந்த ஸ்மெல்லு எல்லாமே நல்லாயிருக்கும். நான் கால் கிலோ தானே செஞ்சேன், அதனால் ஒரு நாலு ஃபிஷ் மட்டும் போதும். அதுவும் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன் ஃபிஷ் பிரியாணி வீட்டில். எனக்கு என்ன டவுட்னா இது நல்லா உடஞ்சி குழஞ்சி வந்துருமோன்னு டவுட்டு. பட் பரவாயில்ல, மீன் வந்து உடையாமல் வந்துருச்சு எனக்கு பிரியா பிரியாணியில். நீங்களும் வீட்டில் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லா இருந்தது பிரியாணி டேஸ்ட்டு. இந்த ஃபிஷ் பிரியாணி ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படிலாம் செய்ய போகிறீங்கன்னா நான் வேறு பிரி biryani videos, chicken biryani, veg biryani வீடியோஸ்லாம் வந்து மெஷர்மெண்ட்டோட போட்டிருக்கேன் என் சேனல்லையே. அந்த வீடியோஸை போயிட்டு மெ போயிட்டு பார்த்து மெஷர்மெண்ட்லாம் பார்த்துக்கோங்க. சேம் மெஷர்மெண்ட் தான் இந்த பிரியாணிக்கும். பட் நம்ம சிக்கனுக்கு பதில் மட்டனுக்கு பதில் வெஜ்ஜுக்கு பதில் ஃபிஷ் சேர்க்குறோம். இதில் தம் ஒரு twenty five to thirty minutes வரைக்கும் தம் போட்டேன். தம் போட்டு அந்த பிரியாணியை ஓப்பன் பண்ணும் போது வாவ், அப்படி இருந்தது. அதோட ஸ்மெல் வந்து அவ்வளோ ஹெவியாக இருந்தது. திறக்கும் போதே அப்படியே ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் கால் கிலோ மட்டும் செஞ்சதால் பிரியாணியில் பிரியாணி கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது உங்களுக்கு பார்க்குறதுக்கு. பட் நீங்கள் நிறைய போட்டு செய்யுங்க பிரியாணி. அதோட ஃபிஷ் வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்மெல் வர ஃபிஷ்ஷாக பார்த்து வாங்கி செய்யுங்க. இப்போ நான் வந்து அந்த பிரியாணி சைடில் இருக்க ரைஸ்லாம் எடுத்து ஃபிஷ் மேலே வச்சுட்டு மறுபடியும் பிளேட் போட்டு மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு விடுறேன். அந்த ஸ்மெல்லாம் இன்னும் அப்சர்வ் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு. சீரியஸாக சொல்கிறேங்க, ஃபிஷ் பிரியாணி நான் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சேன். பிளேட்டில் சர்வ் பண்ணி சாப்பிட்டேன். சுட சுட சாப்பிட்றதுக்கு அந்த பிரியாணி, அந்த மீன் ஸ்மெல்லோட நான் பிரியாணி ஃபிஷ் பிரியாணி ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன். பட் ஹோட்டல் டேஸ்ட் வரைக்கும் வந்திருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஃபிஷ் பிரியாணி டேஸ்ட் சூப்பராக இருந்ததுங்க. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு சொல்லிட்டு. சீரியஸாக கடையில் சாப்பிட்ற டேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதை வஞ்சரம் ஃபிஷ்ஷை செய்வாங்க கடையில், அதோட ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஃபிஷ்ஷில் ஸ்மெல் வந்து அவ்வளோ இல்லை. பட் ஃபிஷ் பிரியாணி சாப்பிட்ற ஃபீல் வந்து பயங்கரமாக இருந்தது. அந்த வந்து அந்த ஃபிஷ்ஷோட எக்ஸ்ட்ராக்ஸ்லாம் இறங்கி அந்த ஸ்மெல், அந்த அரோமா வந்து ஃபிஷ் பிரியாணி மாதிரியே இருந்தது. சீரியஸாக ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருந்தது. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல இப்படி வரும்னு சொல்லிட்டு. இதே மாதிரி வேறு ஒரு டிஃப்ரெண்ட் வீடியோவோட வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய், thank you guys.